அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைசக்தி மையம் என்பது ஒரு ஞான குருகுல கல்வி மையமாகும். ஞானிகளுடைய மெத்தடில் சித்தருக்கு மேலே ஞானிகளோட வம்ச வழியில் வருது. சித்தருக்கு மேலே ஞானிகள். கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை முடிக்கிறவங்க சித்தர்கள். கஷ்டப்படாமல் எளிய முறையில் செகண்டுக்குள்ள முடிக்கிறவங்க ஞானிகள். அவங்க ஞானிகளுக்கு சித்தருக்கு மேலே ஞானிகள். நம்மளோட ஞானிகள் பரம்பரையில் வரோம். கவனிங்க. இப்போது சித்தர்கள் எழுதிய பாட்டில் முக்கியமான ரகசியத்தை சொல்ல போகிறேன், கவனிங்க. நம்ம தாய் நிலையத்தில் கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிற வரலாம் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரை உள் சுவாசம் தானாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மூச்சை குழந்தை இழுத்து விடலை, உள்ளே ஓடிட்டு இருந்தது. குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புளுக்கு அடுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த மூச்சு முழுமையாக நின்றுது. இப்போ சூரியகலை சந்திரகலையாக மூக்கள் இரு துவாரம் வழியாக வெளியே மூக்கள் மூச்சு விட்டுட்டு இருக்கோம். உள் மூச்சு இன்ன பிரீத்திங்கோட மூச்சு வந்து 16 அங்குலம், வெளியே விடக்கூடிய மூச்சு நீளம் வந்து 12 அங்குலம். அது புருவ மத்திய வரலும் சூரியகலை சந்திரகலையாக இப்படி போக ரெண்டும் இணையாது. இப்போது நீங்கள் இதுவரையிலும் வெளியே விடக்கூடிய மூச்சை குறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற சித்தரெல்லாம் பாட்டில் குறிச்சிருக்காங்க, ஞானிகளும் குறிப்பிட்டிருக்காங்க. கவனிங்க. ஒரு அங்குலம், இந்த 12 அங்குலத்தில் ஒரு அங்குலம் நீ குறைத்தால் உலக ஆசை போகும். 2 அங்குலமாக குறைச்சிங்கன்னா மன அறிவுடன் கலந்து ஞானம் கிடைக்கும். மூன்றாவது அங்குலமாக குறைத்தால் விவேகம் உண்டாகும். 4 அங்குலம் குறைத்தால் தூரத்தில் நடப்பவைகள் அனைத்தும் தெரியும். 5 அங்குலம் குறைத்தால் முக்கால உணரும் வல்லமை கிடைக்கும். 5 அங்குலம் குறைத்தால் முக்கால உணரும், அதாவது தூரத்தில் நடப்பது தெரியும், முக்கால உணரும் வல்லமை கிடைக்கும். 6 அங்குலம் குறைத்தால் ஆகாயத்தில் உள்ளவைகள் அனைத்தும் உணரலாம். 7 அங்குலமாக குறைத்தால் உடல் காய சித்தியாகும். 8 அங்குலமாக குறைத்தால் அனிமா சித்தி கிடைக்கும். 9 அங்குலம் சுவாசமாக குறைத்தால், அதாவது 12 அங்குல 9 குறைச்சிடறோம். அப்படி குறைச்சிங்கன்னா நவகண்டத்தில் சஞ்சரிக்கும் வல்லமை கிடைக்கும். 10 அங்குலம் குறைச்சால் கூடு விட்டு கூடு பாயும் வல்லமை கிடைக்கும். 11 அங்குலமாக குறைச்சால் ஆத்ம ஞானம் கிடைக்கும். இப்போ 12 அங்குலம், இப்போ அடுத்தது 12 அங்குலம் மூச்சு சுவாசத்தை முழுமையாக நிறுத்தினால், அதாவது சுவாசம் உதித்த இடத்திலேயே சுழன்று கொண்டு இருந்தால் உணவு நீரின்றி நெடுங்காலம் மரணமுற்று வாழ்வான்னு சொல்கிறாங்க. எங்கே மூச்சு தொடங்கி வச்சோ அந்த இடத்துலையே மூச்சு சுழன்று கொண்டு இருந்தால் உணவு நீரின்றி நெடுங்காலம் வாழலாம்னு சொல்லிட்டு, மரணமுற்று வாழலாம், நெடுங்காலம் மரணமுற்று வாழலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க சொல்கிறாங்க சித்தர்கள் ஞானிகள், அந்த 12 சுவாசத்தை முழுமையாக நிறுத்தி மூக்குலே சுவாசம் வராமல் உள்முகமாக 16 சுவாசத்தை தானாக சதாகாலம் ஓட்டிக்கொண்டு செய்பவர்களுக்கு, ஓட்டிக்கொண்டு ஓடச் செய்பவர்களுக்கு, இந்த சதாகாலம் வெளிமூச்சு 12 மூச்சை நிப்பாட்டிட்டு உள்மூச்சு 16 மூச்சை உள்ளேயே சதாகாலம்னா 24 மணி நேரம் ஓடச் செய்பவர்களுக்கு அமிர்தம் என்ற சாகா சுரபி சுரந்து உடல் அழியாமல் காக்கும். அப்படின்னு என்ன, உங்கள் தேகம் இனிமேல் குன்றாது. வயசாக என்னாகும், மூக்கில் சுருக்கம் விழுந்துடும், உடம்பு முகம் சுருக்கம், உடம்பு சுருக்கம் வந்துடும், கண் பார்வை சரியாக தெரியாது, காது சரியாக நடைபடி தள்ளுந்து போதும் இல்லைங்க. முதல்ல அது வராது. அதுக்கப்புறம் உங்களுக்கு உடம்புல வியாதி வராது, மரணமில்லா பெருவாழ் நிலை அடையலாம். இந்த 12 மூச்சை நிப்பாட்டி 24 மணி சதாகாலம் 16 அங்குல யார் ஓடை செய்கிறாங்களோ அவர்கள் அமிர்தம் என்ற சுரபி சுரந்து உடல் அழியாமல் காக்கும், குன்றாமல் காக்கும் என்ற நிலையை இந்த உலகத்தில் முதல் முறையாக நம்முடைய ஆதி பிரணவாசி வித்தியில் மட்டுமே ஒரு மணி நேரத்தில் அந்த நிலையை அடைய கற்றுத்தரப்படுகிறது. இது உலகமாக அதிசயம் உண்டாகும். இதை பற்றி ஆர்டிகல் எழுதியிருக்கேன், 7 புத்தகம் எழுதியிருக்கேங்க. நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, நேரடியாக கருவம் தான் கற்றுக்கலாம். உங்கள் வீட்டில் சொல்லித்தரோம், ஆன்லைன் கிளாஸ் உண்டு, எல்லாம் ஒரே நிலை தான். மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம், ஆதி பிரணவ வாசி யோக சித்தர் 706 தர்ம சுவாமிகள், +91 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.